ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga Magizhan. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, உங்ககிட்ட ஒரு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது. கொஸ்டின் ஆன்சர் வீடியோவாக நான் கண்டிப்பாக வேறு வீடியோ போடுறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு சின்ன சின்ன கொஸ்டின்ஸ்க்கெலாம் ஆன்சர் பண்ணுறேன். நான் இப்படியே ஆன்சர் பண்ண வீடியோவே போடலை. சரி ஓகே, இந்த மாதிரி நம்ம ஆன்சர் பண்ணிடுவோம் அப்படின்றதுக்காண்டி தான். என்னென்ன என்று உள்ளே போய் பாருங்கள். அது மட்டும் Laksharul வீட்டுக்கு வந்தாங்க, அந்த கிளிப்ஸுமே எடுத்திருப்பேன், நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ நிறையா ஆன்சர் பண்ணியிருக்கேன், வீடியோ மிஸ் பண்ணா பாருங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
கண்டுபிடிச்சி.
எங்க
என்னம்மா? ஏம்மா, நான் இப்பதாம்மா வந்தேன். வந்து ஒரு மணி நேரம் இருக்கும். ஒரு மணிக்கு வந்தேன் கரெக்டா.
என்ன அதிர்ச்சி ஆயிட்டீங்க? என்ன புரியல?
என்னம்மா?
ஸ்டக் ஆகுது.
இங்க பொடிக்கிறவங்க இருக்கு.
எங்கடா தர்ஷா, எங்கடா மஹி? தர்ஷா எங்க வரலையா?
மைதாசேடா.
எங்கே விட்டு வந்தோம்? இங்க ஒரு ஆள் எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க, எங்களை என்னை பாக்குறதுக்காண்டி வந்திருக்காங்க.
அதிசயம், அதிசயத்துல ஒண்ணு இது, அதிசயத்துல ஒண்ணு இது, ரெக்கார்டுல ஒண்ணு இது.
ஆமா, அண்ணியும் பார்க்காம இருக்க முடியல, அதனால வந்து
அது தனியா வந்திருக்கு. ரெக்கார்டுல ஒண்ணு இது தனியா வந்திருக்கு.
அதான்
விட்டுட்டாங்க தானே.
எங்க சிவகங்கை அழிய போகுது இந்த இந்த வந்ததுக்கு.
இனிமே இல்ல இல்ல இனிமே இங்கதான் ஸ்டே பண்ணி படிக்க போறா.
ஆமா, இங்கேயே சேர்ந்து படிக்க போறான்.
என்னல
செவ்வாய்க்கிழமை துண்டக்கான துணியக்காரன் ஓடிடும் காலேஜுக்கு. இது படிக்கிறான். இல்ல இல்ல படிக்கிற அந்த படிப்பு சொல்றேன். சென்னையில
படிச்சுட்டு இருக்கா, எம்எஸ்சி எம்எஸ்சி பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு எம்எஸ்சி படிக்கிறாங்க.
எம்எஸ்சி படிக்கிறாங்க. ஊசி போடணுமா எதுவும் பண்ணணும்னா சொல்லுங்க.
அடுத்து நெக்ஸ்ட் டாக்டர் ரேட் படிக்க போறாங்க.
பிஹெச்டி முடிக்க போறான்.
நெக்ஸ்ட் வந்து டாக்டர்லாம் கிடையாது. நெக்ஸ்ட் பாத்திரம் கழுவுற வேலை. கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
என்ன பிஹெச்டி முடிக்க போறான்? பிஹெச்டி முடிப்பனா?
என்ன எல்லாரும் உனக்கு கொஸ்டின் மேல கொஸ்டினா கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
என்ன கொஸ்டின்?
ஏன் வீடியோவே போடல, அஞ்சு நாளைக்கு மேல ஆயிடுச்சு, என்னாச்சு உங்களுக்கு, ஏதாச்சு?
அஞ்சு நாளைக்கு நான் எல்லாத்தையும் சொல்லிவிடுவேன் வீடியோல.
எனக்கு வந்து எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம உடம்புக்கு ஏதோ ப்ராப்ளம், அதனாலதான் நம்ம ஏன்னா நம்ம நம்மளால வீடியோ போடாம இருந்ததே இல்லை, அதனால வந்து அதனால கேக்குறாங்க.
கொஞ்சம் மெடிக்கல் இஷ்யூ தான்.
அது வந்து நாங்கள் கூடிய விரைவில் என்ன ஏது அப்படி இப்படின்னு சொல்றோம்.
அப்டேட் பண்றோம் அப்டேட் பண்றோம். இன்னைக்கு லட்சுமணனும் அருளெல்லாம் வந்துட்டு போனாங்க.
கொஞ்சம்
எதுக்கு வந்தாலும் கண்டிப்பா அவங்க வீடியோலயே சொல்லியிருப்பீங்க.
என்ன நம்ம குடத்தோட தெரியுற என்ன குடத்தோட தெரியுங்களே சார்?
காரை நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன்ல, பயங்கரமான ஃபங்க்ஷன்ல தங்கச்சி வீட்டில்.
ஃபங்க்ஷனுக்கு இருக்குது, ஆனால் வந்து நான் போக மாட்டேன்னு நினைக்கிறேன். இவங்கள தான் போகிறாங்க, பார்க்கலாம். அங்கே வந்து என் மகன் விளாண்டுட்டு இருக்கான். நாளைக்கு யாருக்கு ஃபங்க்ஷன் அப்படின்றத சொல்கிறோம் நாங்கள். ஆனால் நான் போகிறேன்னா இல்லையான்றது பெரிய டவுட்டாக இருக்குது. நிறைய பேர் ஹோம் டூர் தான் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீக் இல்லைனா இந்த வீக்லேயே உங்களுக்கு வந்து ஆ இந்த திங்கள் செவ்வாய் அடுத்த வீக்கில் நான் கண்டிப்பாக வீக்கில் உங்களுக்கு நான் போடுற மாதிரி கண்டிப்பாக பார்க்குறேன். நிறைய பேர் வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு தான் கேட்டுகிட்டே இருந்தீங்க. சரி இன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்துருவோமேனு சின்ன சின்ன கிளிப்ஸ் எடுத்து இன்றைக்கி வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ராம் வந்து நாளைக்கு வெளியே போகிறனால கார் கழுவிட்டு இருக்காரு. நாளைக்கு யார் ஃபங்க்ஷன் சொல்லு? ஆ நாளைக்கு யார் ஃபங்க்ஷன்?
என்னம்மா தீபா ஃபங்க்ஷனு?
யார் தீபா அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்கல்ல. ராமோட தங்கச்சி பேராவூர்னி நிறைய பேர் தெரியும் தீபாவை. தெரியல அப்படின்னா நாங்கள் வீடியோஸ் போடுவோம், ராம் எடுத்துகிட்டு வருவார். நான் கண்டிப்பாக வந்து நாளைக்கு என்னால் போக முடியுமான்றது ஒரு டவுட்டுலேயே போய்கிட்டு இருக்கு. போகுமா வேணாமா அப்படின்றது ரெண்டு முடிவாக இருக்குது. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகலன்னா ராமன் போவான். ராமு, சிண்டு, Moni வந்து சென்னையிலேருந்து வந்திருக்கா. வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எல்லாருமே போகிற மாதிரி தான் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். நான் வந்து போகிறதும் போகாததும் நாளைக்கு தான் தெரியும். நாளைக்கு காலையில் தான் எப்படி என்ன ஏது அப்படின்றது நாளைக்கு காலைல தான் தெரியும். பார்க்கலாம், எதாக இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்ன பண்ணுறான்னு பார்ப்போமா. அவனுக்கு வந்து இந்த ஈவினிங் டயத்தில் வந்து இந்த மாதிரி வெளியே உட்காந்து மண்ணில் விளாடணும். மகிங்க வா, உனக்கு எல்லாருமே வந்து உன் புண்ணு ஆறிடுச்சான்னு கேட்குறாங்க. எல்லாத்தையும் காமி, வாய் காமி ஃபஸ்ட்டு. புண்ணு எல்லாமே தெளிவாக ஆறிடுச்சு. இந்தா கையை காமிச்சிட்டாரு, மண்ணில் உழப்பிக்கிருக்காரு. அது இவர் இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டால் தான் நைட் தூங்குவார் ரிலாக்ஸாக. நம்ம போட்டு வீட்டிலேயே போட்டு பூட்டி வச்சுருந்தோம்னா தூங்கவே மாட்டான். மாரணை கட்டி கிடக்கு பாருங்க. உள்ளே இருக்க பொருள் ஃபுல்லாக இங்கே தான் கிடக்கும். இந்த சைக்கிள் உனக்கு யார் வாங்கி கொடுத்தா? ஆ கரெக்டு தான், யார் வாங்கி கொடுத்தா?
தாத்தா
வெரி குட். தாத்தா வாங்கி கொடுத்தது எப்படி தான் ரோட்டில் போடுவியா? இது யார் வாங்கி கொடுத்தது? இதுவும் தாத்தா தாண்டா வாங்கி கொடுத்தாரு.
தாத்தா
ரெண்டுமே தாத்தா தான். ஒன்று வந்து கொஞ்சம் உள்ளேயே வச்சிருந்தனால புதுசாக இருக்குது. இந்த இதை வந்து அலங்கோலம் படுத்தி விட்டார் சார், அதனால இப்படி கிடக்கு. சார் என்னங்க சார், நாளைக்கு எங்கே போறீங்க? நாளைக்கு பீரமங்கலத்துக்குலாம் கிடையாது, பேராவூரணிக்கு தான் போகிறோம்.
வீரமங்களுக்கும்
கீரமங்கலம் கீரமங்கலம்னு சொல்லிட்டு இருக்காரு. ராமு வந்து வாட்டர் வாஷ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஹோம் டூர் உங்களுக்கு கண்டிப்பாக வரும் குட்டீஸ், வெயிட் பண்ணுங்க. உள்ள சில வேலைகள்லாம் போய்கிட்டு இருக்கு, முடிஞ்சிருச்சு. இன்னும் சின்ன சின்ன வேலைகள் போய்கிட்டு இருக்கு. இன்னுமே காசு இருக்கும் போது பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். காசு இருக்கும்போது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு இருக்கோம். பார்க்கலாம். எப்போ ராமா எப்போ ஹோம் டூர் போட போற? ஆ டேய் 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 ராமா ராமா ஹோம் டூர் எப்போ போட போற?
போடுவான்.
அடுத்த வாரத்தில் உங்களுக்கு வருங்க ஹோம் டூர்லாம்.
வீடியோ அவ்வளோ வீடியோ இருக்கு, ஆனால் போடாமல் உட்காந்துருக்கேன்.
நாங்கள் தான் போடாமல் வெட்டித்தனமாக இருக்கோம். சரி பார்க்கலாம். இங்கே பாருங்க, அதை தள்ளி விட்டான். இப்படிலாம் பண்ணலாமா? நிறைய பேர் இன்னொன்று என்னென்னு கேட்டீங்க அப்படின்னா, வெங்கடனன் குழந்தை பிறந்திருக்கு உங்களுக்கு சொன்னாங்களா, உங்களுக்கு தெரியுமா, கேட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. எங்களுக்கு சொன்னாங்க. எங்களால் இப்போதைக்கு கொஞ்சம் போக முடியல, அதனால சரி கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். கண்டிப்பாக போவோம், வீடியோஸ்லாம் எடுப்போம், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். போக முடியாத சுச்சுவேஷன் இருக்குது, போகும்போது கண்டிப்பாக நாங்கள் வீடியோஸ் போடுறோம் பாருங்கள். என்ன குழந்தைன்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க ரிப்பீட்டடாக. வெங்கடனுக்கு என்ன குழந்தைன்னு கேட்குறீங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு இப்போ வந்து குழந்தை பிறந்திருக்குல்ல, அதாச்சும் அவங்க பேர் ஐயோ நந்து, நந்து சிஸ்டர் குழந்தை பிறந்திருக்கு. அவங்கள்ட்ட அவங்களுக்கு என்ன குழந்தை பிறந்திருக்குன்னு ஏன்ட்ட கேட்குறீங்க. எனக்குலாம் யாருக்கு என்ன குழந்தை பிறந்திருக்குன்னு தெரியாது. வெங்கடனன் பேபி என்ன பேபின்றது தெரியும், ஆனால் அவங்க ரிவீல் பண்ணாமல் நம்ம ரிவீல் பண்ண முடியாது. அதனால அவங்களும் சேனல்ஸ்லாம் வச்சுருக்காங்க, வீடியோஸ்லாம் அப்கமிங் போடுவாங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்க. பாருங்க சாரை பாருங்க, அங்கே ஒரு நாய்ங்களை பார்த்து குலைச்சிக்கிட்டு இருக்காரு. அப் அப்கமிங் அவங்களோட சேனலில் வந்து என்ன பேபின்னு ரிவீல் பண்ணுறது அண்ட் வந்து எல்லாமே போடுவாங்க, நீங்கள் அதை பாருங்கள். நேற்று சம்திங் இன்னைக்கு இன்னைக்கு தான் இன்னைக்கு வந்து Laksharul வந்து போயிருக்காங்க. அவங்க எதுவும் ரிவீல் பண்ணியிருக்காங்களான்னு தெரில. கண்டிப்பாக அதையும் பார்ப்பீங்க, அவங்க வீடியோவில் பார்ப்பீங்க. நான் வீடியோ எடுக்காததுக்கு ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எப்படி சொல்கிறது, வீடியோ எடுக்கிறதுக்கே எங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. அண்ட் வந்து உடம்பு நிலையும் சரியில்லை. சரி ஓகே பொறுமையாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் விட்டுட்டோம். வேறு எந்த விதமான ரீசன் நீங்கள் நினைக்கிற ரீசன் எதுவும் இல்லை. எந்த விஷயமா இருந்தாலும் உங்ககிட்ட கொஞ்ச நாள் சென்று ஷேர் பண்ணுறதுக்கு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து ஏன் வீடியோஸ் போடல, என்னாச்சு ஏதாச்சு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்குறீங்க, இல்லை வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனையான்னு கேட்குறீங்க, இல்லை மகிக்கு எப்படி இருக்கான்னு கேட்குறீங்க, அப்புறம் ஃபேமிலிக்குள்ள எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்குறீங்க. எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக அதுக்கான ஆன்சர்லாம் உங்களுக்கு கொஞ்ச நாளில் வந்துடும். ஓகேவா? இந்த இந்த மந்த்தும் சரி அடுத்த மந்த்தும் சரி உங்களுக்கு வந்து கொஞ்சம் டல்லாக தான் போகிற மாதிரி இருக்கும். இந்த மந்த்து தான் உங்களுக்கு கொஞ்சம் டல்லாக போகிற மாதிரி இருக்கும். அடுத்த மந்த்லேருந்து நம்ம ரெகுலராக வந்து வீடியோஸ் போடலாம்.
ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான். சரி ஓகே, நாளைக்கு வந்து ஃபங்க்ஷன் போகிறோமா இல்லையா என்ன ஏதுன்றது எதுவுமே பிளானே இல்லை. குடேஸ் நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோஸ்லாம் வந்துகிட்டே இருக்குது, மிஸ் பண்ணாமல். நாளைக்கு ஒரு யாருமே எதிர்பார்க்காத ஒரு வீடியோ வருது, அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்துருக்க மாட்டீங்க. எப்படி சொல்கிறது, ரொம்பவே எக்ஸைட்டடான ஒரு வீடியோ தான். எனக்கே ரொம்ப அழுகையான ஒரு வீடியோ தான். மிஸ் பண்ணாமல் நாளைக்கு பாருங்கள். பாய்.